ஒரு தாயாடு நாலு குட்டி இருக்குதே.
ஆமா, முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ, நாலு குட்டியாடா?
ஆமா ஆமா ஆமா.
உண்மையில நாலு இதுல உள்ள குட்டி தானா? நாலு குட்டி எப்படி வளர்த்து? நல்லா வளர்த்துருக்கா?
ஆ, நல்லா வளர்த்துருக்கு.
என்ன குட்டிகள்? நாலு குட்டிகளும்
போ, நாலு கடா குட்டி தான். முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு.
ஆ
இவ்வளவு ரூபாய்க்கு ஆடுகள் உண்மையில விற்குமா?
ஆ, விற்க வாங்க வேண்டியிருக்குல்ல நீயா? மாட்டு விலை தான்.
இல்ல மற்ற சொல்லுவாங்க அஞ்சு ரூபாய்க்கு ஏழு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு தான் விற்குங்க.
ஆ, அது விற்க குடி குட்டி விற்கும்.
முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு விற்குமான்னு சொல்லி சந்தேகம் தான்.
ஆ, விற்கும். ஆமாம் ஆமாம்.
உண்மையில விற்கும்.
ஆ, விற்கும்.
அதிகமான ரேட்டு இருபத்தி ஏழுக்கு தான் காணும். இது அதிகமான விலை முப்பத்தி ரெண்டு. ஆமா,
இருபத்தி ஏழுனா எப்படிமா குட்டி எவ்வளவு வரும் சொல்றீங்க? குட்டி ஒரு குட்டி
குட்டி வந்து ஒரு குட்டி வந்து ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறுரூவா கணக்கு.
சரி, ரெண்டு ரூபா வச்சுக்கோங்களேன். நாலு ரெண்டு எட்டு.
ஆமா ஆமா, ஆடு இருபதாயிரம்.
ஆடு இருபதாயிரமா? அதுதான் உங்களுக்கு கணக்கு. ஆட்டுக்கு வயசு என்னாச்சுமா?
வயசு வந்து இப்போ ஆறு பல்லு.
ஆறு பல்லுன்னா நீ எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
எத்தனை இன்னும் இன்னும் அஞ்சாறு இதுக்கு வளர்க்கலாம்.
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா,
ஒரு மாட்டோட விலையில வருது, இதுக்கு மேல ஒரு மாடு வாங்கிடலாமா?
ஒரு மாடு கறவை மாடு அஞ்சு லிட்டரு பால் கறக்கிற மாடு நாலா நாற்பதாயிரம் ரூபா. இப்போ அதே மாதிரி ஆட்டுக்குட்டி விலையும் சரியா தான் வருது.
மாட்டு மாடு மாதிரி வருமானம் வருமா அப்போ? அவ்வளவு அதுல மாடுனா பாலை ஊத்திக்கலாம்.
பால் ஊத்துக்கெல்லாம் எல்லாம் பாடு இருக்குய்யா. எல்லாம் பாடு இல்லாம வருமானத்தை பார்க்க முடியாது.
அப்படியா? எல்லாம் கஷ்டப்பட்டாதான் வருமானம்.
கஷ்டப்பட்டா தான் பார்க்க முடியும். இதுவும் காட்டுல அலையணும், அதுவும் புல் பறக்கணும், எல்லாம் செய்யணும். எது ஓசையா வரும்? நம்ம சம்பாதிச்சா நம்ம புள்ளிய வேணா ஓசையா சாப்பிடலாம்.
யாருமா வளர்க்கறதெல்லாம் யாரு வளர்ப்பா?
நாங்க தான் வளர்க்கணும்.
மேய்ச்சலுக்கு போமா வீட்டுல கிடக்குமா?
வீட்லயும் வளர்ப்பேன், சும்மா இருக்க நேரம் பத்திட்டு போவேன். வேற பிள்ளைல உங்களை மாதிரி ஒரே பையனும் இல்லை, எல்லாம் காட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு. இது நாங்கள் ஆட்சியாக இருந்தோம் பெருசுக்க தான். எனக்கு வயசு வந்து ஐம்பத்தி ஆறு.
இந்த வயசுல ஆடு வளர்க்கணும்னு ஆர்வம்.
ஆறு ஒன்று இன்னும் நாற்பது வயசு, இன்னும் பத்து வருஷத்துக்கு ஆடு மாடு தான் மேய்க்கணும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல? எத்தனை இருக்கு?
மாடு நாலு மாடு இருக்கு. இது
இல்ல சிலர் முப்பதாயிரம் ரூபாய் மலைச்சிருவாங்களா உங்களுக்கு?
என்ன பண்ண, வாங்கத்தான் செய்யணும்.
ஒண்ணு வளர்த்தாலும் உருப்படியா வளர்க்கணும்.
இப்போ ஆடு உருப்படி நல்ல பரு ஆடாயிரும். குட்டியெல்லாம் தெல திரண்டுறணும் ஒரு மாத்தையில. கடம்பூர் பக்கத்துல பாறைப்பட்டி.
அண்ணாச்சி இது விற்க கொண்டாந்தீங்களா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கு.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது விளாத்திக்குளம் இருபத்தி ஒம்பது ரூபா சொன்னான், இருபத்தி ரெண்டுன்னு முடிஞ்சிருக்கு.
இது வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கு போகுதா?
வளர்ப்புக்கும் போது வியாபாரத்துக்கும் போகுது.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
ஆமாம், ஒரு இருபத்தஞ்சுனா கொடுத்துங்க.
எவ்வளவுனா கொடுப்பீங்க? பல்லு போட்டா ஒரு வருஷம் ஆயிட்டா?
இன்னும் பல் போடலை, உண்மையில போடலை.
உண்மையிலையா? பல்லு போடாம இருபதாயிரம் இருபத்தாயிரத்துக்கு போகுது எட்டாயிரம் குட்டி.
ஆமாம், இருபத்தஞ்சு கிலோ ஆட்டுக்கு தான், ஆட்டுக்கு தான் ஆகும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில? ஆட்டுக்கு ஆகுமா? ஓ, ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாரும் கேட்டாலும் ஆட்டுக்கு கொடுத்துருவீங்க.
அரைக்காத்து மூலி, அரைக்காத்து மூலி, நல்ல ஆட்டில் உள்ள பிறவியில் உள்ள ஊட்டி.
ஓ, மூலியா காது வேற இதா இருக்கும். ஜாதி குட்டி ஒரிஜினல் எட்டாயிரம்.
ஆமாம், ஒரிஜினல்
இதுக்கு பிறக்க கூடியது ஒரு வருஷத்துல இருபதாயிரம் இருபத்தாயிரத்துக்கு விற்கும்.
விற்கும்.
மூலிக்காதுன்னா உங்களுக்கு எல்லாம் பிறக்கிறதெல்லாம் மூலியாலாம் வரும்.
அப்படி இல்லை, நல்ல காது விடும்.
நல்ல காது வரும்.
இதோட தகப்பன் வந்து நல்ல காது, தாய் வந்து மூடிக்காது.
கொம்புலாம் சூப்பரா இருக்கு. உரி உரி விட்டுருக்காங்கண்ணா.
ஒரு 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 ஒரு
பக்ரீத்துக்கு நாலு மாசம் வச்சு வித்தாலும்
பக்ரீத்து வரைக்கும் இருக்காது. இது நாளைக்கு தான் வித்தும்.
சூப்பர் சூப்பர் ஆடுகள்.
ஆமாண்ணா.
இதெல்லாம் எந்த ஊருக்கு அண்ணாச்சி போகுது?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. வியாபாரத்துக்கு போதா?
இல்லை இல்லை, சொந்த இது காப்பு.
வளர்ப்புக்கு தானா? எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு ஆடு, ஆறு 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 குட்டி,
ஆ, ஆறு குட்டி. எதுக்குல எத்தனைக்கு குட்டி இருக்கு?
மூணு ஆடு குட்டி இருக்கு.
விவசாயி தானோ?
விவசாயம் தான்.
அழகழகா இருக்கா?
ஆமாம்
இந்த தாயாடும் குட்டி உங்களுக்குள்ளதானா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு அண்ணாச்சி இருக்கலே சந்தையில பெருசா தான்.
எல்லாம் சேர்த்து ஒன்று இருபது ஆச்சு.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
இருபதாயிரம் ஒரு ஆடு ஒன்று இருபதாயிரம் ரூபா இருந்துச்சு.
ஒரு லட்சத்தி ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இருபதாயிரம் ரூபா வருது.
ஒரு ஆடு மட்டுமே, குட்டி தனியாக தான் சொன்னாங்க.
இவ்வளவு ரேட்டுக்கு வாங்கினா உங்களுக்கு விவசாயிக்கு லாபம் வருமா?
ரேட்டு இந்த வியாபாரம் கூட தான் இருந்தாலும் ஓரளவுக்கு ஓகே. மனசுக்கு பிடிச்ச நல்லா வாங்கணும். நாட்டாடு நம்ம ஊர் ஏரியா, நம்ம புதுக்கோட்டை ஏரியா நாட்டாடு தான் இருக்குது. இப்போ இது வாங்கி வளர்ப்போம்னு ஒரு ஆசை.
என்ன காரணம் புதுக்கோட்டையில இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
சீப்பாக இருக்கும்னு நினச்சி வந்தோம். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல தான்.
பொருள் நல்லா இருக்கானே, யாரு பார்த்தாலும் உங்களுக்கு
ஆ நல்லா இருக்கு. அதான் குட்டி காப்பாற்றுற மாதிரி ஆடு பா பால் வர்க்கத்தில் வாங்கணும். அதை பார்த்து.
எல்லாமே வயசான ஆடுமா இருக்கா எப்படி?
ஆ ஓரளவுக்கு வயசான ஆடு தான். ஒரு இன்னும் நான் மட்டும் ஒரு நாலு கீத்து நிற்கும். குட்டி நல்லா காப்பாற்றுக்கலாம்.
புதுக்கோட்டையில எந்த ஊர் கரெக்டா?
புதுக்கோட்டையில் நச்சாந்தப்பட்டி.
ஆடு வளர்ப்பு லாபமா போகுதா இப்போ?
நம்ம இது வரைக்கும் நம்ம நாட்டாடு நம்ம இதில் இருந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ இது வாங்கியிருக்கோம் ஓரளவுக்கு.
நாட்டாடு ஒரு வருஷத்துல எவ்வளவு ரூபா வரைக்கும் வளரும்?
நம்ம கஷ்ட நேரத்துக்கு அதை விற்றுக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
அதான் எவ்வளவு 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 ரூபா வரைக்கும் வளரும்?
அது ஒரு பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம்.
மேக்ஸ் வளரும். இது எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
இது நம்ம போனோம்னா குட்டி போக நம்ம ஆடு அசல் வாங்கிக்கலாம்.
இல்ல இது ஒரு வருஷம் வளருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு குட்டி எவ்வளவு ரூபா வரைக்கும் விற்கலாம்?
ஆ இது நல்லா ரேட்டுக்கு போகுது. எப்படி கிடாய பதினஞ்சு ரூபாய்க்கு விற்று.
இருபது. ஓகே, பதினஞ்சு ரூபா இருபது ரூபா சாதாரண விற்கலாம்.
இது குட்டியாத்தான் இந்த மாதிரி குட்டியாத்தான் வாங்கிட்டு போனேன்.
அதனாலதான் இது வாங்கிட்டு
அதை ஒரு என் கல்யாணம் முடிச்சு வந்து வாங்கிட்டு போனேன். அது ஒரு கிடா பதினஞ்சு.
வீடு கிட்ட எல்லாம் கட்டிட்டீங்களா?
நல்லா நல்லா
சூப்பர். இது ஆடு வளர்ப்புல தானே?
இல்லை நம்ம டிராக்டர் விவசாயம் தான், விவசாயம் தான் எல்லாமே.
விவசாயம் எல்லாம் உண்டுண்ணே. அழகழகான கொடி, எட்டையாபுரம் குட்டிகள். அது விற்கலையா?
இன்னைக்கு விற்கல.
அப்படியா? எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன வரலாம்.
ஜோடி ஆறாயிரம் சொன்னோம்.
உண்மையா?
உண்மையிலே பொட்டைக்குட்டி
கிடா குட்டியா பெட்ட குட்டியா? ஓ, பொட்டை குட்டி. கிடா குட்டினா பறந்துருக்கும், வித்துருக்கும்.
பரவாயில்ல பறந்துருக்கும் விற்றுருக்கோம்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு?
குட்டி பத்து இருபது கொண்டு வந்தோம். பத்து கிடாட்டிலாம் வித்தாச்சு.
மற்ற கிடா குட்டிலாம் வித்துட்டு.
பொட்டைக்குட்டி மட்டும் கிடக்கு.
பெட்ட குட்டி வளர்ப்புக்கு ஆகுமா இதெல்லாம்?
வளர்ப்புக்காகும்.
எந்த ஊர் வியாபாரி என்னது?
தட்டாப்பாறை
தட்டப்பாறை. பொட்டை குட்டி மூன்று ரூபா தான்.
மூணு ரூபா தான்.
இதே கிடா குட்டியா இருந்தா எவ்வளவு வரும்?
கிடாவடி இருந்தால் நாலு ரூபா வரும்.
நாலு ரூபா. நாலு ரூபா அஞ்சு ரூபா வரைக்கும் விற்காங்களா?
அஞ்சு ரூபா நாலு ரூபா நோக்கம் போல வரும்.
உங்க ஊர் தட்டப்பாறைனால ஆடுக்கு ஃபேமஸ்ல
ஆமாம், நல்லாயிருக்கும். கொடியாடு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
கொட்டாடு கொடியாடு எல்லாமே நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு என்ன காரணம் வியாபாரம் டல்லா இருந்த மாதிரி இருக்கு?
இன்னைக்கு சிவராத்திரி நாளாக கொஞ்சம் டல்லாயிட்டு.
சந்தைக்கு வந்து நல்லா சிறந்த ஆடு சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணே.
ஆனா எந்த ஊருக்கு போகுது இது?
ஏன்னா லோக்கலில் தான் போகுதுண்ணே.
லோக்கல். யாருக்கு அண்ணாச்சிக்கா?
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம், அண்ணாச்சி தான் வாங்கியிருக்கு.
இது எப்படி வயசுலாம் எப்படி ஆடு?
அண்ணா ஆறு பொருள் தான்ண்ணே, இளம் பொருள் தான். ஆட்டோட அலைஞ்சதால கொஞ்சம் கொம்புச்சீரி ஓடி இருக்கு.
சென்னையா இருக்கா?
ஆடு சென்னைண்ணே, இளஞ்சனை. பதிமூணு ரூபா சொன்னாங்கண்ணே, பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதினொன்று தள்ளி கொத்தல் சரிதானே வேலை?
கொஞ்சம் ஆமாண்ணே, விலை கடுப்பு தான். கொஞ்சம் கலருக்காண்டி வாங்கியிருக்காப்புல. இந்த கலர் கொஞ்சம் விரும்புவாப்புல, அதனால.
இந்த கலர் விரும்புதாங்க, அதனால விலை கூடாத.
ஆமாண்ணே, ஆமாம் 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 ஆமாண்ணே. இது கீரி ஆடும்பாங்கண்ணே, குட்டி கொஞ்சம் நல்லா வளர்க்கும், மாடு நல்லா போடும், குட்டி நல்லா வளர்க்கும்ண்ணே.
ஆடு
மேய்ச்சல் நல்லா மேயும், எந்த தரையில விட்டாலும் மேய்ஞ்சிரும் ஆடு.
என்ன ரகம்? ஒரிஜினல் கொடியாடு தானா?
கொடி கொடியாடுலாம் கிடையாது, கிராஸ்ண்ணே. இது நாட்டாட்ட கிளாஸ் கிராஸ் தான் இது.
கிராஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ணாச்சி?
கிராஸ் கண்டிப்பாக நிறத்திலே தெரிஞ்சிருமே. கொடியாடு வந்து கரும்போரு செம்போரு வெள்ளைப்போரு இந்த மாதிரி வரும். நாட்டாட்டில் கை மாறின பூரா இந்த கலரில் கொஞ்சம் கழுகு நேரத்துக்கு தான் வரும்.
ஆனா இது எல்லாம் எதுக்கு அண்ணாச்சி?
இது பூரா க கறிக்கு தான் போகுதுண்ணே.
கறிக்கு தான் போகுதுண்ணே.
ஆமாம்,
எத்தனை எண்ணிக்கை வாங்குறீங்க? பாதி ஏத்திட்டு வண்டியில.
பாதி ஏற்றியாச்சு.
சூப்பர் சூப்பர் கிடாய்களா இருக்குண்ணே.
ஒரு இருபது வாங்கினோம்.
இருபது. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
வல்லக்குளம் கருப்பையா.
எந்த மாவட்டம்?
விருதுநகர்.
விருதுநகர் மாவட்டம். எவ்வளவு ரேட்ல முடிஞ்சு ஒண்ணு ஒண்ணு இன்னைக்கு?
இது ஒன்று ஒன்று பாஞ்சு ரூபா கரையா.
பதினஞ்சு ரூபா. பரவாயில்லையா, கொஞ்சம் சௌரியமா அடைச்ச மாதிரி இருக்கா?
ஆமாம், சாரி.
எத்தனை கிலோ கறி இருக்கும் நதியில?
இது ஒரு இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ இருக்கும். இது எது கல்யாண வீட்டுக்கு எதுவும் போதும்?
கல்யாண வீடு.
எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்? இது எப்படி இருக்கும்?
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். மயிலம்பாடி.
மயிலம்பாடி.
வயசெல்லாம் எப்படி இது?
வயசெல்லாம் இள இள வயசு இள வயசு.
ஓரளவுக்கு இருக்கும்னா இருபது இருபதுனா எத்தனை கிலோ கறி மொத்தம் அப்போ பட்ஜெட்டு?
ஆ, பட்ஜெட்டு இருபது தான்.
ஆ இருபதுனா ஒரு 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 இரு ரெண்டு நாலு நானூறு கிலோ வருது.
ஒரு நானூறு கிலோ வரும். ஆமாம்.
எத்தனை லட்சம் ஆயிருக்கும்? ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா?
அது பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிடா வந்து பாஞ்சாயிரம் ரூபாய்க்கிறதுக்கு மூணு லட்ச ரூபா ஆச்சு.
சூப்பர் சூப்பர் கிடானா சரியான கிடா, கரெக்டா அமைஞ்சிருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு நிறைய சிலருக்கு அமையல அப்படின்னாங்களா?
ஆ, ஐயோ, நேற்று வச்சு வாங்கியிருக்கேனே.
நேற்று வெள்ளிக்கிழமை வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
இது பக்ரீத்துக்கெல்லாம் எப்படி ரேட்டு போகும்? பக்ரீத்துக்கெல்லாம் இதெல்லாம்
இது பக்ரீத்துக்கு இருபது ரூபாய்க்கு நெருக்கி விற்கும்.
இப்போ நீங்க அஞ்சு ரூபா லாபம் தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
கடை வச்சிருக்கீங்களா? கறிக்கடை
கறிக்கடை வந்து ஆறு வச்சு.
நீங்க சப்ளை பண்ணிடுவீங்க.
ஆமாம்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி விருதுநகர் ஐயனார் சுடலமாடசாமி கோயிலுக்கு.
கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், சுடலமாடசாமி கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஒண்ணு சுத்த கருப்பா இருக்கு, இன்னொன்னு லைட்டா வெள்ளை இருக்கு.
ஆமாம், கருங்கடாய் அவருக்கு. ஆமாம்,
இது மாறாப்பு இது உண்டு? ஒத்த மாறாப்பு ரெட்டமா அப்படி இது உண்டா?
அந்த இருக்காருல்ல, இவர் இருக்காருல்ல.
இவர் இருக்காரு கருப்பு.
ஆமாம் ஆமாம், ஒருத்தர் இருக்கார் போகிறோம்.
என்னைக்கு கோயில் கூட? கோயில் பேரு
இன்ன இன்னைக்கு நைட்டு சுடலமாடசாமி கோயில்.
சுத்த கருத்தே தான் கொடுக்கணுமா? கருப்பு தான்
கொடுக்க எல்லாம் கொடுக்கலாம், அவர் ஏற்றுக்கிறாரு. நம்ம மனசுதான் காரணம் எல்லாம். அவங்க முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க, இருபத்தாறுக்கு வாங்கினோம்.
ரெண்டு சேர்த்து.
பதினஞ்சு,
கறி மதிப்பு எப்படி அதான் தெரியுங்களா?
இது ஒரு பதினஞ்சு, இது ஒரு பதிமூணு, இருபத்தெட்டு. அடுத்து குடலு, தலை, பால் எல்லாம் இருக்கு.
விருதுநகர் மாவட்டத்துல வேற சந்தைகள் உண்டுல, நிறைய சந்தைகள் உண்டு. அது
ஆமாம், தோணியால் சந்தை இருக்கு. நமக்கு இது பக்கம்ல. நமக்கு கோயிலுக்கு இது பக்கமா. அவரு எட்டாயிரம் சந்தை தான் ஃபேமஸ் எல்லா சந்தையோட நல்லா இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா எட்டயபுரத்துக்கு?
வருஷம் வருஷம் வந்து எடுத்துக்கு வாங்கிட்டு இருக்கோம்.
கருத்த கிடாய்கள் வரத்து எப்படி இருந்து இன்னைக்கு?
இன்னைக்கு வரத்து கம்மி.
என்ன காரணம் அண்ணாச்சி?
எல்லா பக்கம் திருவிழா எல்லாம் குட்டி வளர்க்குறவங்க எல்லாம் போய் கொண்டு போயிருப்பாங்கல்ல.
சிவராத்திரி இருந்ததுனால நல்லா சூப்பர் சூப்பர் கிடாய்கள், எட்டயபுரம் கிடாய்களா வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
ஆமா,
இது எதை நோக்கி வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
இது எங்களுக்கு வந்து பண்டிகை காலங்கள்ல கொஞ்சம் ரேட்டுக்கு விற்கும் அப்படிங்கறதுனால வாங்கியிருக்கோம்.
பக்ரீத்.
பக்ரீத்து இல்லை தீபாவளி இல்லைன்னா பொங்கல், இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே எப்பவுமே ரெடி ஆயிருக்கும்.
இப்போ இப்பவுமே ரெடி ஆயிட்டீங்க பக்ரீத்துக்கு.
ஆ, பக்ரீத்து இதுல நாலு கடை இருக்குண்ணே.
இதுல எத்தனை கிடா இருக்கு அண்ணாச்சி? நாலு கிடா.
ஆமாண்ணே.
வயசுல எப்படி கிடாய்களுக்கு?
வயசுலாம் பல் போடாத கடை தான் எல்லாமே, பல் போடாத கடை. நாலுமே பல் போடல.
அப்படியா? பல் போடாம இப்படி வளர்ந்துருக்கு.
ஆமா, நாலுமே பல் போடல.
அதான் எட்டயபுரம் கிடா.
எட்டாயிரம் கடை. ஏன்னா இது நாலும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கேனே. நாலு எழுபதாயிரம் ரூபா நாலு கடாவும் ஒரு கடை.
எழுபதா? அப்ப எவ்வளவு வருது? பதினேழு ரூபா வருது ஒரு குட்டி.
ஆமா, நாலு பத்து நாலு ஏழு இருபத்தெட்டு, பதினேழாயிரத்தி பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா வரும்.
ஆமா, பதினேழாயிரத்தி பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். பக்ரீத்துக்கு வச்சாலும் அதை தாண்டி இப்ப முடியுமா?
ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி
விற்க முடியுமா
சாலிடா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும் பக்ரீத் ஒரு குட்டி.
ஒரு குட்டியா? அப்படி வளர்த்துருவீங்க.
வளர்த்துருவோம் வளர்த்துருவோம்.
சொல்லுங்க பாப்போம், இதுல இதுக்கு என்ன தீவனம் கொடுப்பீங்க?
இதுக்கு அதே தீவனம் தான்.
என்னெல்லாம்?
பருத்தி கொட்டை, தோரந்தூசி, கொண்டக்கடலை தோடு, கொஞ்சம் அரிசி, வேற கடலத்தோடு, வேற புல்லு, அவ்வளோதான்.
ஓ, இப்படி கொடுத்தா நல்லா வளரும்.
ஆ நல்லா ஜம்முன்னு வரும். எங்கள் ஏரியாவில் அருகம்புல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதான் நல்லா மேய்ஞ்சிட்டு வரும், நல்லா சாப்பிடும்.
எந்த ஊரு கரெக்டா?
எங்களுக்கு ஊர் வந்து குலசேகரப்பட்டினம் நேட்டிவ். பச்சிராஜன், பச்சிராஜன் அங்கே தெரியும் குலசேகரப்பட்டினத்தில்.
அப்படியா?
நான் பெட் பெட் அனிமல்ஸ் தான் ஃபுல்லாக பண்ணுறது. இமயம் முதல் குமரி வரையும் ரியல் எஸ்டேட் வரை பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு, பொருள் நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. எத்தனை சேர்த்திருக்கீங்க
இப்போ நாங்கள் ஒரு அது ஒரு பதினாலு, இது ஒரு நாலு பதினெட்டு, அங்க ஒரு மூணு இருபத்தோ, அங்க ஒரு நாலு இருபத்தோரு என்ன இருக்கும்.
வீட்டுல? ஆ, இன்னைக்கு இருபத்தொன்னு. வீட்டுல கிடக்கிறதெல்லாம் சேர்த்து
இன்னைக்கு வீட்டுல இருந்தா ஒரு அறுபது எழுபது என்ன இருக்கும்.
இன்னும் எத்தனை சேர்க்கணும்?
இன்னும் சேர்த்துக்கிட்டே இருப்போம்.
அப்படியா?
ஆமா, அடிக்க அடிக்க வாங்கிட்டே இருப்போம்.
ரியல் எஸ்டேட்ல அடிக்க அடிக்க வாங்கிட்டே
இறைவன் தரணும், அம்பாள் முத்தாரம்மன் தரணும், தந்தா வாங்கிக்கிட்டே இருப்போம்.
அப்படியா? சந்தைக்கு வந்து அருமையான கன்னி ஆடா, ஒரு தாயாடு ரெண்டு குட்டிங்க.
ஆ, கன்னி ஆடு இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபா முடிஞ்சிருக்கு.
அருமையா இருக்க குட்டியை நல்லா வளர்த்துருக்கா, அவ்வளவு சூப்பரா வளர்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. என்ன காரணம் வாங்கியிருக்கேன்?
இது நமக்கு வீட்டுக்கு வளர்க்கறதுக்காக, கன்னி ஆடு கலருக்காக வாங்கிருக்கோம்.
எல்லாரும் கொடியாடு தான் வாங்குவாங்க எட்டயபுரம்னாலே, நீங்க கன்னியாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், கன்னி ஆடு தான் நமக்கு பிடிச்சிருக்கு.
குட்டி ரெண்டு கிடாவா?
ரெண்டு கிடா.
எவ்வளவு ரூபா சொன்னீங்க? சொன்னது இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபத்தி ரெண்டு.
எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? இருபத்தி ரெண்டு ரூபா
அது இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு எடுக்கலாம்.
எப்படி எடுக்கலாம்?
கிடா ரெண்டு பத்து பத்து ரூபா ஆ வந்துடும்.
வந்துருமா? நல்லா இருக்குண்ணா, நீள உயரம் நெட்டு உயரம்லாம் இருக்கு.
ஆ, இது கடம்பூர்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி? வீட்டுல வளர்க்குற ஆடுகள் எல்லாம் இதே மாதிரி தான் இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி.
அழகா கொலை கொடுக்காங்க. ஒரு செம்மறி குட்டி, ஒரு வெள்ளாட்டை குட்டி. எவ்வளவு அண்ணாச்சி விலை மட்டும் சொல்லுங்க.
விலை ஆறு ரூபா கொடுங்க.
மூணு மூணு ஆறு ரூபாண்ணே.
ஆமாம்,
கொலை கடிக்குதா?
அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கியிருக்கேன்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
நாங்கள் தூத்துக்குடி தான்.
அது குளம் கடிக்க மாட்டுக்கா?
அதான் பார்த்தேன்.
ஆ, குளம் கடிக்குன்னு சொல்லிப்பா கடிக்க மாட்டேங்க. கொஞ்சம் பால் கொடுக்கணும் போலுக்கிற.
ஆ, பால் கொடுக்குன்னு நினைக்கிறேன்.
பால் கொடுக்கணும், கொடுத்தாதான்.
மாத்தனப்பட்டிக்கு.
ஓகே, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, அருமையான குட்டி.
ஆமாம்.
என்ன ரகங்கள் இது தெரியலீங்களா? ஆ, தெரியல.
தெரியல.
புதுசா வளர்க்கீங்களா இல்ல முன்னாடி?
இல்லை, புதுசு தான்.
புதுசா ஆடு வளர்க்கீங்க. என்ன காரணம் திடீர்னு ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு வந்துட்டீங்களா?
ரெண்டு குட்டி இருக்குது. அந்த ரெண்டு குட்டி ஆடு இருக்குது. அதோட சேர்த்து வாங்கலாம்னு ஒரு ஆசை. கொஞ்சம் கொஞ்சம் பு புல்லு கில்லு இருக்குது, அதை வச்சு அறக்கலாம்னு.
இடம் வசதி இருக்காமா?
வாங்கினது பதினாறு ரூபாச்சு.
இருபதாயிரம் சொல்லி பதினாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஏன்னா குட்டிகள் ரெண்டும் கிடா குட்டியா?
ஒன்று கிடாய், ஒன்று பொட்டை.
ஒரு எந்த ஊர் அண்ணாச்சி?
புதுக்கோட்டைண்ணே.
புதுக்கோட்டை வியாபாரி.
ஆமாண்ணே.
புதுக்கோட்டையில இருந்து இங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
குட்டி பிடிச்சு உங்க வண்டியில போட்டு விடலாமா?
போட்டு விடலாம், போட்டு விடலாம்.
போட்டு விடலாம். எப்படி சார்ஜ் பண்ணுவீங்க?
ஒரு குட்டிக்கு முந்நூறுரூவா, சின்ன பெரிய ஆட்டுக்கு வந்து நானூறுரூவா. நானூறுரூவா குட்டிக்கு முந்நூறுரூவா.
சின்ன குட்டிக்கு முந்நூறு ரூபா.
சின்ன குட்டிக்கு முந்நூறுரூவா.
இப்படி ஆடுகளுக்கு
ஆடு நானூறுரூவா.
நானூறு ரூபா.
நானூறுரூவா ஆட்டு குட்டிகளுக்கு நானூறுரூவா, குட்டிகளுக்கு முந்நூறுரூவா.
கொடுத்தா நீங்க கொண்டு சேர்த்துருவீங்க.
புதுக்கோட்டை விட்டுருவோம். அவங்க
புதுக்கோட்டையில் கொண்டா இறக்கிடுவோம்.
அட்ஜஸ்ட் பண்ணி கூட கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
உங்க நம்பர் சொல்லுங்களா. அப்போ
அறுபத்தி மூணு எண்ணூற்றி இருபத்தி நாலு பதினெட்டு நானூற்றி இருபத்தாறு. ஆ குட்டி பிடிச்சாலும் இந்த நம்பருக்கு வேணும் நம்ம வருவோம்.
புதுக்கோட்டையில இருந்து யாராவது இங்க வந்து குட்டி பிடிச்சாங்கன்னா
ஆ, வாரம் ரெகுலராக வருவோம்.
ஏத்தி விட்டுருக்கேன்னா?
வாரம் வாரம் வருவோம்.
ஆ
ரெகுலராக வருவோம் வாரம் வாரம். குட்டியை ஆளே வேணா குட்டியை ஏற்றி விட்டா கொண்டு இறக்கிடுவோம்.
அப்படியா?
ஆ
இந்த ஆடுகள் எவ்வளவு அண்ணாச்சி இன்னைக்கு வாங்கின வரலாம் இதுதான் இன்னைக்கு?
இது பத்
ஆடெல்லாம் வந்து ஏழாயிரம் ரூபா வாங்கிக்கிறோம்.
ஆ அவ்வளவுதானா?
ஏழாயிரம் ரூபா அவ்வளோதான்.
எல்லாம் ஏழாயிரம் ரூபா இல்லை, ஒரு ஆடு ஏழாயிரம் ரூபா.
ஜோடு ஜோடு ஒரு ஆடு ஒரு ஆடு செம்பிளி ஆடு.
ஒரு ஆடு செம்மறி ஆடு எவ்வளவுனா கொடுப்பீங்க? கொடுக்குறது
இது கறிக்கு போகுது.
இல்லை கறிக்கு போகுது.
யாரா
அங்கேயும் கேட்டாலும் கொடுப்போம், பதினஞ்சாயிரம் ரூபான்னு கொடுத்துருவோம்.
ஜோடி?
ஜோடி ஜோடி
அப்படியா? குட்டிக்கு ஐநூறு ரூபாய்
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
கொடுத்துடலாம். எந்த ஊர் கரெக்டா உங்களுக்கு? புதுக்கோட்டை, ஆலங்குடி வியாபாரி.
புதுக்கோட்டை ஆலங்குடி வியாபாரி.
சந்தைக்கு வந்து நல்ல சூப்பர் காக்கடா ஜம்முன்னு இருக்கு.
காக்கடா
ஆனா இது என்ன ரகம் இது?
ஜமுனாபெரி.
ஜமுனாப்பாரி. ஜமுனாப்பாரி எப்படி கண்டுபிடிக்கிறது? காது நீளமா இருக்குன்னா, நீளமான காது.
காது நீளமாக இருக்கும்.
ஆனா கொடியாடு மாதிரி இருக்க பாக்குறதுக்கு.
அது அது இதுவும் உடப்பு ஆடு. வேலையாட்டு பிறந்தது.
கொடியாடு அது கிராஸ்.
ஆமாம்.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
நாற்பத்தோராயிரம் ரூபா சொல்லுவேன்.
நாற்பத்தி ஒண்ணு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும். ஐம்பது கிலோ கிட்ட வரும்.
அப்படியா?
ஐம்பது ஐம்பது.
ஆட்டுக்கு ஆகுமா? ஆட்டுக்கு ஆட்டு போடலாம்னா மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகும்.
ஆ போடுறோம் போடுவோம். ஆ மாப்பிள்ளை கடா. ஆ
இதுல இருந்து குட்டி எடுத்தா நல்ல பால் வர்க்கம் இருக்கும், பறக்கக்கூடிய குட்டி. அதுதான் ஸ்பெஷல். தென்காசி வியாபாரி. ஓகே, உங்க ஏரியால எப்படி இது வளர்க்காங்களா?
ஆமாம் ஆமாம் இருக்கு.
கொடியாடையும் கேரளாடையும் மிக்ஸ் பண்ணிருக்காங்கண்ணா.
இது நாட்டாடு.
ஆ
நாட்டு வேலையாட்டில் உள்ளது. இந்த மாதிரி ஆட்டில் உள்ளது தான் அது கிடா. அது அந்த
ஓ சரி சரி. இது எல்லாமே வேலையாடு கொடியாடு தானா?
ஆமாம், இது ஃபுல்லாக வேலையாடு தான்.
வேலையாடு தானா? எவ்வளோ அண்ணாச்சி இந்த கிடா?
இந்த கிடா பத்தொன்பதாயிரம் ரூபாய்.
ஆ பத்தொம்போது.
பத்தொம்போது பத்தொன்பதாயிரம்.
இது சுத்த நாடா இல்லாட்டா வரத்து குறவுனா ஆக்சுவலா விலை கூடும், நல்ல வியாபாரம் இருக்கணும்.
நாட்டு கிடா நாட்டு கிடா. ஆமாம், இன்னைக்கு மக்கள் கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டாங்க. நேற்று சிவராத்திரிங்கிறனால அதனால.
சிவராத்திரி கோயிலுக்கு போயிட்டாங்க, அதனால வியாபாரம் டல்லு தான். அண்ணாச்சி இது எல்லாம் ஆடுகளா?
ஆமா, ஆடு தானே,
ஆடு எல்லாமே எதுக்காக போகுது?
எல்லாம் வளர்ப்புக்கு போகுது.
வளர்ப்புக்கு.
ஆ
எத்தனை ஆடுகளை சூப்பர் சூப்பர் ஆடுகளா வாங்கியிருக்கல, அழகா இருக்கு.
ஆமா, நல்லா.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு பன்னிரெண்டு எண்ணிக்கை வாங்கியிருக்கேனே.
எப்படி அண்ணாச்சி பண்ண மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா?
பண்ணலண்ணே, அப்படியே வீட்டுல வளர்க்குற ஆசைக்கு தான்.
ஆசைக்கு.
ஆமா,
பன்னிரெண்டு ஆடுன்னா உங்களுக்கு இட வசதி வேணும்ல.
இருக்கு இருக்கு இருக்கு. கிராமம் தானே, எனக்கு குலசேகரப்பட்டினே.
எந்த ஊர் அண்ணாச்சி? ஓகே, உங்க ஏரியால ஏதோ ஐஎஸ்ஆர் ஏதோ ஒன்று வருதாம்ல?
ஆமா வருது. ரேட்டு கொஞ்சம் சீப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஹை ரேட்டு தான்.
ஹை ரேட்டு தான். ஒரு ஆடு எவ்வளோ அண்ணாச்சி விலை?
ஒரு ரேட்டு வந்து பதினாலாயிரம் ரூபாண்ணே ஒரு ஆடு.
பதி பதினாலாயிரம் பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இனிமே அதுல நம்ம லாபம் பார்க்க முடியுமா?
பதினாலு ஏழு பார்க்கணும். முடியும், வளர்க்கணும்.
அவ்வளவுதான்.
ஆசை தானே, இது ஒரு கிறுக்கு.
அப்படியா?
ஆமா,
உண்மையில அதானே ஆடு மேல உள்ளது,
ஆடு மேல உள்ள ஒரு மோகம், அதனால வாங்கியிருக்கோம்.
எல்லாம் சென்னை ஆடுகளா எப்படி?
எல்லாம் சென்னை ஆடு.
இல்ல நம்ம வெத்து தனி ஆடை வாங்குறதை விட ஒரு ஆடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கிருக்கலாம் அண்ணாச்சி.
அப்படி வாங்கலானே. இது எல்லாம் சென்னையாடு பார்த்தீங்களா, அதனால இப்படி வாங்கிட்டோம்.
நல்லா ப பரு சைஸ் ஆடுண்ணே, ஒரிஜினல் கொடி கொடியாடு வேலையாடு.
நல்ல பருஞ்சைஸ் ஒரிஜினல் கொடியாடு, கொடியாடு வேலையாடு.
இதுக்கு கிடா வாங்கியிருக்கீங்களா? பன்னெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்களா?
கிடா எங்கிட்ட ஏற்கனவே இருக்குண்ணே.
எப்படி இருக்கும் உயரம்லாம்? எப்படி இருக்கும்?
உயரம் நல்ல ஹைட்டா இருக்கும். ஊர்ல வச்சிருக்கோம் கிடா, ஜம்முன்னு வச்சிருக்கோம்.
ஜம்முன்னு இருக்குமா? வீட்டுல எத்தனை ஆடுகள் இருக்காங்க?
வீடு எங்கிட்ட வந்து ஒரு பதினேழு ஆடு ஏற்கனவே வீட்டுல இருக்கு.
ஆ, அது எல்லாம் மேய்ச்சலுக்கு போகுமா வீட்லயே தான் போட்டுவோம்?
இதையும் கொண்டு போறோம். மேய்ச்சல் வீட்டுக்கும் போ வீட்லயும் இருக்கும், மேய்ச்சலுக்கும் வெளியே அப்படியே தெரு ஓரங்கள்ல அப்படியே நிற்கும். வீட்டை பத்தி விட்டுருவோம், அவ்வளோதான். காலாந்திரக்காக விடுவோம்.
போயிட்டு கரெக்டா வீடெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண
ஐடென்டிஃபிகேஷன் கரெக்டா பண்ணுவோம்.
அப்படியா? கரெக்டா வந்துருமா?
கரெக்டா ஐடென்டிஃபை தெரியும் அதுக்கு.
சூப்பர். வீட்டுல என்ன தீவனம் கொடுப்பீங்க? வீட்டுல கொடுக்குறேன்
வீட்டுல வந்து நம்ம வந்து கொண்டக்கடலை தோடு இருக்குல்ல, அது கொடுப்போம். வேற வந்து பருத்தி கொட்டை கொடுப்போம். அது நல்லா விரும்பி சாப்பிடும். பருத்தி கொட்டை நல்லது, ரொம்ப நல்லது.
அது ரெண்டும் நல்லதா அண்ணாச்சி? அப்படியா?
நல்லா ஊட்டமா இருக்கும் ஆடு, அப்படி ஸ்ட்ரென்த்தா இருக்கும், பக்காவா இருக்கும்.
கப்புன்னு இருக்கும். கொண்டைக்கடல தே தோல் கிடா குட்டிகளும் கொடுக்கலாமா?
கொண்டக்கடலை கிடா குட்டியும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அதுவும் கொடுப்போம். துவரம் தூசி கொஞ்சம் போடுவோம். ரொம்ப போட்டால் ஆடு இதாயிரும். ஆனா துவரம் தூசி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுப்போம்,
திறந்துச்சுன்னா கப்புன்னு உண்டாகுமா?
சம்முன்னு உண்டாகும். ஆமா. அதோடி கடலை புண்ணாக்கு வந்து இயற்கையா தயாரிச்ச கடலை புண்ணாக்கு இருக்கு. அரைச்சது அப்படியே வாங்கிட்டு போவோம்.
அது ரொம்ப கடலை புண்ணாக்கு கொடுத்தா கொழுப்படிக்காத?
கொழுப்பு அடிச்சா தானே நல்லா இருக்கும் ஆடு. அதுக்கு தந்தவாறு போடுவோம். அது இயற்கை தானே.
இல்ல பெட்டையாடுகளுக்கு இந்த செனை உண்டாகாது அப்படிலாம் பிரச்சனை வரா?
ஆனா நல்லா
இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பக்காவா இருக்கும். அப்படி இருந்தா இறைவன் பிராப்தம், அதை நம்ம சொல்ல முடியாது.